வணக்கம். Maha Channel ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஆன்மீகம், சோசியல் அவேர்னஸ், அப்புறம் ஸ்கூல் ஃபங்க்ஷன், காலேஜ் ஃபங்க்ஷன், பரதநாட்டியம் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு டைமில் இதில் வந்து உங்களுக்காண்டி டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கோம். முதலாவதாக ஃபஸ்ட்டு இது ஆரம்பிக்கிறதுனால விநாயகர் எப்படி கும்பிட்றாங்க இல்லையா, அதை பற்றி ஆரம்பிப்போம். முழு முதற் கடவுள் விநாயகர்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு நம்ம போய் விநாயகர் தான் ஃபஸ்ட்டு கும்பிடுவோம். அந்த விநாயகர் கும்பிட்றதுக்கே ஒரு வரமுறையை நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. எப்படின்னா, விநாயகர்கிட்ட போகும்போது ஜென்ஸ், அதாவது ஆண்கள் வந்து தோப்பு கரணம்னு ஒன்று இருக்குது. ரெண்டு காதையும் பிடிச்சிக்கிட்டு மூணு தடவை உட்காந்து உட்காந்து எந்திரிக்கணும். இது எதுக்குன்னா, இந்த மாதிரி உட்காந்து சின்ன வயசுலேருந்து ஒரு மூணு வயசில் அந்த பழக்கத்தை ஆரம்பித்து வச்சுருக்காங்க. ஆரம்பித்தோம்னா நீங்கள் முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசுக்கு அப்புறம்லாம் உங்களுக்கு முட்டி வலி வராது, இடுப்பு வலி வராது. காது பிடிச்சி இழுத்து நீங்கள் உட்கார்ந்தால ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் பழைய ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்கன்னா, தப்பு பண்ணிட்டாங்கன்னா பசங்க அந்த வாத்தியாரோ டீச்சரோ என்ன பண்ணுவாங்கன்னா காதை பிடிச்சி தான் திருகுவாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்க ஞாபக மருதியை வராது, ஞாபக சக்தி அதிகமாகுங்கிறதுக்காண்டி. ஆனால் இன்றைக்கி சூழ்நிலையில் யாரையும் அடிக்கக்கூடாது. ஸ்கூலில் வாத்தியாருங்களே பயந்து பயந்து தான் இப்போ பாடம் நடத்துகிற சூழ்நிலை ஆகிப்போச்சு இப்போ. ஏன்னா அதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அடி உதவுறதை போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுவும் ஒரு தப்பான பழமொழி தான். அடி அப்படிங்கிறது என்னென்னா, நம்மளால் எதுவுமே முடியல அப்படிங்கும்போது இறைவனோட பாதம் அந்த அடி இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த அடியை தொழணும், அப்போ உனக்கு நல்லதாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங்கில் அவங்க சொன்னாங்க. இது மாதிரி அதை வந்து என்ன, அடி உதவுறது போல் அண்ணன் அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு சொல்லிட்டு அடிதடிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த பழமொழியும் தப்பு தான். இந்த மாதிரி அதுக்கப்புறம் நிறைய அந்த பழமொழி அதில் என்னென்ன அர்த்தங்களை எப்படி மருவி வந்துச்சுங்கிறத நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போ இந்த விநாயகரை பற்றி நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, இது வந்து இந்த ஞானப்பழம் வாங்கினது செஞ்சது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஏன்னா அப்பா அம்மாவை விட உலகம் உலகத்தில் வேறு சுதந்திரம் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால முருகர் எப்படி உலகத்தை சுற்றி வந்து ஞானப்பழத்துக்கு வந்தாரோ, விநாயகர் அப்பா அம்மாவை சுற்றிட்டு இதுதான் உலகம்னு வாங்கிட்டு போயிட்டார் இல்லையா. ஸோ அதனால் விநாயகருங்கிறது ஒரு புத்திசாலியான கடவுள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் லேடிஸ் வந்து தோப்பு கரணம் போடக்கூடாது. அது நிறைய பேர் வந்து லேடிஸ் வந்து தோப்பு கரணம் போடுறாங்க. ஆக்சுவலாக அவங்க என்ன பண்ணணும்னா, கீழே உட்காந்து முட்டியை போட்டு அது தலையில் தரையில் படுற மாதிரி பண்ண தொட்டு கும்பிடணும். இது மாதிரி மூணு தடவை செஞ்சாங்கன்னா கோயிலில் போயிட்டு அவங்களுக்கு இடுப்பு வலி வராது. இன்றைக்கி நிறைய லேடிஸ் பார்த்திங்கன்னா நாற்பது வயசு ஆனதுக்கப்புறம் இடுப்பு வலியில் அவதிப்படுறாங்க. இதுதான் அதாவது சயின்ஸு உடலில் இப்போ நம்ம ஜிம்முன்னு நிறைய வந்துருச்சு. அந்த காலத்தில் ஜிம்மெல்லாம் கிடையாது. ஸோ அதனால தான் சாமி கும்பிட்றதுல உள்ளே கொண்டு வந்து வச்சாங்க நம்ம முன்னோர்கள். இதெல்லாம் நீங்கள் ப பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லதுன்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ வந்து விநாயகரை கும்பிட்றோன்னு சொல்லுவீங்க, ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு வாகனம் வச்சுருக்காங்க.
விநாயகர்னா மூஞ்சூர், முருகர்னா வந்து மயில், அம்மன்னா சிங்கம், ஐயப்பன்னா புலி, இப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாகனம் வச்சுருக்காங்க. ஏன்னா விலங்குகள்கிட்டையும் நம்ம வந்து அன்பு செலுத்தணும் அப்படிங்கிறது தான். எந்த விலங்கும் நம்மளை தாக்காது, நாம் கரெக்டாக இருக்கிற வரைக்கும். அதுக்கு ஒரு பிரச்சனை வருது, நம்மளுக்கு ஏதோ ஆபத்து வருதுனால நம்மளை தாக்கும். ஸோ அதனால தான் சாமிகளுக்கு வாகனத்தை வச்சாங்க. அதாவது இவன் நீங்கள் அவங்கள்ட்ட அன்பு செலுத்தணுன்ட்டு. இந்த புத்து இருக்குது பார்த்தீங்களா, நாகப்பாம்பு. நாகப்பாம்பு எதுக்கு புத்து வளர்த்து பால் ஊற்றிட்டு வந்தாங்க அப்படின்னா, அப்போ அந்த காலத்தில் வயக்காட்டில் எலிகள் தொல்லை அதிகமாக இருக்கும். இந்த எலிகளை வந்து கபலீகரம் பண்ணுறது பாம்புங்க தான். ஸோ அதனால் அதுக்கு ஒரு இதை பண்ணாங்க, அது ஒரு தெய்வம் மாதிரி வழிபட்டாங்க. இதே மாதிரி நிறையா உள்ளுக்குள்ளே போனோம்னா கரெக்டாக நிறையா விஷயங்கள் இருக்குது. முஸ்லீம்ஸ் தொழுகை நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை மூணு தடவை, ஒவ்வொருத்தரும் மினிமம் அஞ்சு தடவை தொழுகை நடத்துவாங்க. அப்படி எதுக்குன்னா அவங்க தொழுகை நடத்த நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா அவங்க முட்டி போகிறது, குனிகிறது, திரும்புறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த வித ஹார்ட் அட்டாக்கும் வராது, நோய் நொடி வராது. அதனால தான் அவங்க எவ்வளோ இந்த நான்வெஜ்ஜு மட்டன் சாப்பிட்டாலும் அவங்களுக்கு அந்த மாதிரி வராது. காரணமே அதுதான். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிட்றோமோ அவ்வளோக்கு எவ்வளோ உடல் உழைப்பு இருக்கணும். அதை அவங்க அவங்களோட தொழுகையில் வச்சுருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் கிறிஸ்டியன்லேயும் அதே மாதிரி தான் முட்டி போட்டு, அந்த முட்டி போட்டு இப்போ நீங்கள் அந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிங்கன்னா அதுதான் சொல்கிறேன், ஸ்கூலில் வந்து வாத்தியாருங்க என்ன பண்ணுவாங்கன்னா பசங்க ஏதாவது தப்பு பண்ணால் முட்டி போட சொல்லுவாங்க. முட்டி போட்டுட்டு காதை பிடிச்சி தோப்புக்கண்ணை போட சொல்லுவாங்க. இதெல்லாம் நமக்காண்டி கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் தான் முன்னோர்கள். அடுத்தடுத்து வர்றவங்க இதெல்லாம் இப்படி தான் கும்பிட்டா தான் சாமி வரம் கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சாமியை வச்சுக்கிட்டு நல்ல பழக்கங்கள் நல்ல ஒழுக்கங்களை கொண்டு வரதான் அதோட கும்பிட்றதோட தத்துவம். இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறோம். ஏன் இருக்கிறோம்? ஒரு மண்டலங்கிறது நாற்பத்தெட்டு நாள். நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் வெஜிடேரியனாக சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உடலில் ரத்த சுத்திகரிப்பு மாதிரி வந்துடும். பியூர் வெஜிடேரியனாக நீங்கள் இருந்தீங்கன்னா அது வந்து என்னென்னா வருஷமெல்லாம் நான்வெஜ் சாப்பிட்றோம் இல்லையா, அப்போ அந்த உடம்பை சரி பண்ணுறது அந்த நேரம் நாற்பத்தெட்டு நாள் வெஜிடேரியன் சாப்பிட்ணும். ஏன் வந்து செருப்பு போடாமல் நடக்க சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளோட உடம்புக்கும் இந்த பூமிக்கும் ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குது. அக்குபஞ்சர் முறைன்னு இருக்கும். அது சைனீஸில் இருக்குது, ஜப்பான்லலாம் பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சர் முறைன்னு இருக்குது. அது ரொம்ப சிம்பிளாக நமக்கு இங்கே கொடுத்தாங்க. ஏன்னா மலை மேலே போகும்போது நீங்கள் செருப்பு போட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வழுக்கி விடும். ஆனால் நீங்கள் வெறுங்காலில் போனீங்கன்னா அந்த கல் குத்துது பார்த்தீங்களா, அப்போ என்ன ஆனால் நமக்கு கீழேருந்து மேலே மூளை வரைக்கும் அந்த வேலை செய்யும். அந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் மாதிரி தான் வெறுங்காலில் நடக்கிறதுங்கிறது. ஆனால் இன்றைக்கி என்ன அது எங்கேயுமே சுத்தம் இல்லாமல் போயிடுச்சு. நம்ம ரோட்டில் போனோம்னா நல்லா எச்சி துப்பி வச்சுட்டு போயிடுறாங்க, பாக்க துக்குறாங்க, பான் பராக்க போட்டு துப்பிடுறாங்க. அதனால் இந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எல்லாம் செருப்பு போட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது இது இருக்குது. அதே மாதிரி ஏன் முடி வளர்க்கணும், தாடியை வளர்க்கணும் அப்படிங்கெல்லாம் இருக்குது. நம்மளை மாதிரி அங்கே மிருகங்கள்லாம் இருந்தது இல்லையா, நம்மளை மாதிரி ஒரு மிருகம் வந்து ஒதுங்கி போயிடும் அந்த தாடி வளர்க்கு. ரெண்டாவது தாடி வளர்த்து காதை மூடினோம்னா குளிர் அடிக்காது மலை பிரதேசத்தில். நீங்கள் இன்னும் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்தோம்னா வயக்காட்டிலலாம் விவசாயிங்க விடிய காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு வேலைக்கு போவாங்க, ஏற்கலப்பை கூட்டு எடுத்துகிட்டு போவாங்க.
உருமான்னு பேர், தலப்பாக்கட்டு கட்டுவாங்க. காதை சுற்றி தான் கட்டுவாங்க, மேலே கூட சட்டை போட மாட்டாங்க, வேஷ்டி கட்டியிருப்பாங்க. அந்த காது மூக்குல தான் நமக்கு குளிரோட தாக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ பனியில் அந்த குளிர் அடிக்கக்கூடாதுங்கிறத சுறுசுறுப்புக்காண்டி பண்ணுவாங்க. ஸோ இந்த மூணு வேளையும் சோறு தின்ன வந்து விவசாயி தான் இன்றைக்கி வந்து நிறைய அது வந்து பின்னாடி ச மருத்துவத்துக்குள்ளே நம்ம போகணும்னா இப்போ இந்த மாதிரி விஷயங்களை வந்து சாமி கும்பிட்றதுங்கிறதுக்கு ஒவ்வொன்றும் ஒரு இது இருக்குது. அதாவது வள்ளுவர் சொல்லியிருக்கார், நீரின்றி அமையாது இவ்வுலகுன்னு சொல்லியிருக்கிறார். ஏன் சொன்னார்னா, நீர் தான் முக்கியம். உலகத்தில் மூணு பங்கு தண்ணி, ஒரு பங்கு இடம். ஸோ அந்த அந்த நீரை ஆதாரத்துக்கு தான் அங்கங்கே குளங்கள், ஏரி, வாய்க்கா, வரப்பெல்லாம் வெட்டி தண்ணியை சேமித்தாங்க. இந்த தண்ணியை பின்னாடி வர சந்ததியருக்கு கொடுக்கணுங்கிறதுக்காண்டி அந்த குளங்களையும் ஏரியை சுற்றி மரங்கள், அரச மரம், ஆலமரத்தெல்லாம் இது பண்ணாங்க. அந்த அரச மரம் ஆலமரம் என்னென்னா வேறு ஆழத்துக்கு போகுது, அப்படியே படரும். படர்ந்து வரும்போது நீர் ஆதாரத்துக்கு தன்னோட தக்க வச்சுக்கும். வெயில் காலத்துலேயும் அந்த வத்தாமல் இருக்குங்கிறதுக்காக அதுக்காண்டி அதை பண்ணாங்க. பின்னாடி வர சந்ததியினர் வந்து இதை மரத்தை கிரத்தை வெட்டிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி என்ன பண்ணாங்கன்னா, அங்கே ஒரு விநாயகர் சிலையை வச்சுருக்காங்க. விநாயகர் சிலையை வச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு போ, உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னாங்க. அது ஆரோக்கியமான விஷயம் அது ஆக்சுவலாக. அப்போ என்ன ஆகுது, அடுத்து வர ஒரு தலைமுறை என்ன ஆகுது, சாமி தான் முக்கியங்கிறதுக்காண்டி அந்த அரச மரம் ஆலமரத்து மேலே சிமெண்ட்டு கல் மண்ணை போட்டு பூசிடுறாங்க. ஸோ அந்த மரம் பட்டு போகுது, மரம் இதாகிடுது. இன்றைக்கி ஏரி குளத்தையே எல்லாமே தூர் வாரிட்டாங்க, அந்த இடத்துலலாம் வீடை கட்டிட்டாங்க. ஸோ நமக்கு நீர் ஆதாரம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. அவங்க நீர் இருக்க வேண்டிய இடத்துல வீடை கட்டினோடனே என் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சுங்கிறாங்க, ஹெவி மழை வந்த உடனே. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ தான் எல்லார்கிட்டையுமே இந்த ஒரு அவேர்னஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்குது. ஸோ இந்த சாமி கும்பிட்றதுல இன்னும் நிறைய பக்குவங்கள், விரதங்கள், விரதம் ஏன் இருக்கிறோம், இது மாதிரி நிறைய தகவல்கள் இருக்குது. சித்தர்கள் சொன்னது, பெரிய சாமியார்கள், அதை நான் சொல்கிற சாமி நல்ல சாமியார்கள், இப்போ இருக்கிற சாமியார்கள் அந்த மாதிரி சாமியார்கள் சொன்னது, பெரியோர்கள் வந்து ஏன் குலதெய்வ கோயிலுக்கு போக சொன்னாங்க, அதனால் என்ன வந்து நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். ஏன்னா ஒரே தடவை நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுங்களேன், நீங்களும் சேனலை மூடிட்டு போயிடுவீங்க, அப்புறம் எங்கள் சேனலை பார்க்க மாட்டீங்க. அதனால் அடுத்தடுத்து நான் சொல்லிட்டு வரேன், நீங்கள் ரெகுலராக அதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.